இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் தமிழகம் உட்பட பன்னிரண்டு மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்கான பணி தற்போது துவங்கியுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து பொதுமக்களிடையே பல்வேறு குழப்பங்கள் நிலவி வருகின்றன. இந்நிலையில் குழப்பத்தை போக்கும் வகையில் பழனியில் எஸ் ஐ ஆர் எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான விழிப்புணர்வு மனித சங்கிலி பேரணி நடைபெற்றது. வருவாய்த்துறை சார்பில் நடைபெற்ற மனித சங்கிலி பேரணியில் பழனி நகராட்சி ஆணையர் டிட்டோ தலைமையேற்று பேரணியை துவக்கி வைத்தார். பழனி பேருந்து நிலையம் முதல் தேவர் சிலை வரை நடைபெற்ற மனித சங்கிலி பேரணியில் தேர்தல் துணை வட்டாட்சியர் மைதிலி, வருவாய் ஆய்வாளர் காளியப்பன், நகராட்சி நகர்நல அலுவலர் அரவிந்த் கிருஷ்ணன் உள்ளிட்ட வருவாய்த்துறை, நகராட்சி அதிகாரிகள் மற்றும் தனியார் செவிலியர் கல்லூரி மாணவிகள் உட்பட இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அப்போது வாக்காளர் பட்டியல் முக்கியத்துவம் குறித்தும் பட்டியல் பெயர் சேர்ப்பது எளிதான முறை என்பதையும் விளக்கினர். முன்னதாக வாக்காளர் தீவிர திருத்தம் குறித்து அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் உறுதிமொழி ஏற்றனர்.